ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. நற்பகலவன் அது நகன்று எழுகின்ற வேளையில் யாம் இந்நரமானிடர்களுக்கு நல்லாசிதனை அதிகாலையில் வழங்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சபையில் எம்மை பெற்ற எமது ஈசனின் மைந்தனாய் யாமிருந்து அவன் மைந்தனாம் ஆனைமுகனை யாம் வணங்கி அவ் ஆனைமுகனுக்கு அடுத்ததாய் அருபொறியாய் திருப்பொறியாய் திருவுருவாய் வந்த எமது திருமுருகனின் அடி வணங்கி எமது ஐயனாம் ஈஸ்வரனின் இணையாய் இருக்கும் எம் தேவியின் அடி வணங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற பேறு பெற்ற மகா சபையில் மகா ஆசனமிட்டு சிவமகா சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்கும் ஆசானின் அடிவணங்கி எமது ஐயன் அம்மையின் திருமண கோலம் கண்டு தென்பொதிகை நோக்கி வந்த எமது திருவாசானாம் அகத்தியனின் அடிவணங்கி இவ்வதிகாலை வேளையில் நல் ஆசிதனை திருநாவினால் உரைக்க யாம் திருஞான சம்பந்தன் வந்தமர்ந்தோம் வளர் நூலில். ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பேர் ஆற்றல் இதுவென்று யாம் உரைக்கின்றோம். திரு ஞான சம்பந்தன். உலகிலிருக்கும் மகா பெரு நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் அறியா நிலையில் நிகழ்ந்து கொண்டிருக்க, ஆனால் நிகழும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஓர் சம்பந்தம் உண்டு என்று யாம் திருஞான சம்பந்தன் உரைக்கின்றோம். அவ்வாறு வெவ்வேறாக நிகழ்கின்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் ஓர் சம்பந்தம் அதை ஏற்படுத்தி இருக்கின்ற எமது ஈசனே உண்மை திருஞான சம்பந்தன் என்று யாம் உரைப்போம். அவ்வாறு ஈசனே ஆசானாக வந்த பின்பு ஏனையா தாமதம், விரைவாக எம் ஈசனை காண வாருங்கள் என்று யாம் திருஞான சம்பந்தன் அறைகூவல் விடுகின்றோம். குழந்தை கூவது கூட தெரியாத கூறுகட்ட மனிதர்களெல்லாம் இச்சிவ சபையில் மாண்புதனை உணராது ஆங்காங்கு அமர்ந்திருந்து என்ன நடக்கிறது என்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்கின்றார்கள். அவ்வாறு வேடிக்கை பார்ப்பவர்கள் வேடிக்கை மனிதர்களாக இருக்கட்டும். ஆனால் மாண்பு கொண்டு சபையின் மாண்புதனை உணர்ந்த மானிடர்களே, சீடர்களே, சித்தர்களே, யாம் உரைக்கும் நிலைதனை நீர் உரைக்க அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தனுடைய பேர் ஆற்றலின் மூலமாக எமது அன்னைக்காக யாம் ஒன்றை உரைக்கின்றோம். எம் அன்னையிடம் இருந்து உம்முடைய இகலோக நிலைக்காகவும் பரலோக நிலைக்காகவும் பற்றற்ற நிலையில் அனைத்தும் பெறுவதற்காக வரிகளை யாம் பண்ணாக வரம் ஏற்றும் வரிகளாக வரம்தனை ஏற்றி பெறும் வரிகளாக யாம் திரு ஞான சம்பந்தன் உரைக்கின்றோம். திருச்செந்திலகமாய் விளங்கும் இத்திருச்சபைதனில் சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி அவன் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஞானமதை உள்ளேந்தி அருள்கின்றோம் எம் அன்னையே. அருளும் யாவை.